கன்னியாகுமரி மாவட்டம் அழகிய மண்டபம் அருகே Anglican Church of South India ஆலயத்தில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாளரான பாதிரியார் குணசேகரன் சாமுவேல் காங்கிரஸ் கட்சி விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக ஒருவரை அறிமுகப்படுத்தி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். ஆங்கிலிக்கன் சர்ச் ஆப் சவுத் இந்தியாவின் பிரதான பேராயரும் புனித ஆண்டுரூஸ் இறையியல் பல்கலைக்கழகத்தின் வேந்தருமான குணசேகரன் சாமுவேல் இன்று அழகிய மண்டபம் சபையில் வைத்து நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இறையியல் கல்லூரியில் பயின்ற மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கி சிறப்பித்தார். பின்னர் மேல்புறம் பகுதியைச் சேர்ந்த ஆல்பின் பிரான்சிஸ் என்பவருக்கு விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சி அவருக்கு சீட் வழங்க வேண்டுமென கோரிக்கை விடுத்தார். அவ்வாறு சீட் வழங்கும் பட்சத்தில் அவர் நிச்சயம் வெற்றி பெறுவார் எனவும் தெரிவித்தார். பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவாளரான பாதிரியார் ஒருவர் காங்கிரஸ் கட்சி தலைமைக்கு கோரிக்கை விடுத்துள்ளது குமரி மாவட்ட அரசியல் வட்டாரத்தில் பேசும் பொருளாக மாறியுள்ளது.
மாலை நேரத்தில் அருமையான டாக்டர் ஆல்வின் பிரான்சிஸ் அவர்கள் நம் மத்தியிலே இருக்கின்றார். எல்லாரும் அறிந்தபடி நான் ஒரு பேராயர், அதுவும் விசேஷமாக பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவாளர் என்பது எல்லாருக்கும் அறிந்ததே. பிஜேபிக்கு ஆதரவு கொடுக்கின்றவன். கடந்த 3 வருடமாக நான் இதுதான் செய்து கொண்டிருக்கின்றேன். காரணம், ஒரு அருமையான ஒரு ஆட்சியை மத்தியிலே தந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி நான் அவர்கள் ஆதரவு கொடுக்கின்றேன். ஆனால் இந்த நல்ல நாளிலே நீங்கள் பார்க்கின்ற அருமையான டாக்டர் ஆல்வின் பிரான்சிஸ் அவர்கள் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள். என்ன எனக்கு இவரை குறித்து பிடித்தமான ஒரு காரியம் இருக்க வேண்டும், சமுதாயத்திற்காக என்னால் என்ன செய்ய முடியும் என்பதை அறிந்து அதற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த நல்ல நாளிலே அவர்களை வாழ்த்துவதிலே சிறப்பாக அவர்களை குறித்து இன்னும் மேன்மையாக சொல்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த சட்டசபை இதே தமிழ்நாட்டில் நடக்கும் பொழுது சென்னையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டசபை உறுப்பினராக வேண்டும் என்று விரும்பி அப்போதே சட்டசபை உறுப்பினராக இருந்த தாமோ அன்பரசன் அவர்களை இப்படிப்பட்ட சென்ட் ஆண்ட்ரூஸ் தியாலஜிக்கல் யூனிவர்சிட்டி என்கின்ற ஒரு பட்டமளிப்பு விழாவிற்கு நான் அழைத்திருந்தேன். அந்த சமயத்தில் அவர் வந்திருந்தார்கள். அந்த சமயத்தில் நான் சொன்னேன், மீண்டும் அவர்கள் வரும் 2021 சட்டசபை தேர்தலிலே கட்டாயம் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். மட்டுமல்ல, அவர்கள் நிச்சயமாக மந்திரி சபையிலே மந்திரியாக உட்காருவார்கள் என்று சொன்னேன். இன்று வரைக்கும் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இது நானாக சொல்வதில்லை, ஆண்டவருடைய வெளிப்பாடு. அப்படியே அருமையான டாக்டர் ஆல்வின் பிரான்சிஸ் அவர்கள் இந்த கன்னியாகுமரி பகுதியில் உள்ள ஒரு சட்டசபை, அதுவும் விளவங்கோடு கிடைத்தால் மிக்க நன்றி என்று சொல்லி மிகவும் விரும்பி அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். கட்டாயம் அந்த இடத்திலே அவர்கள் நிற்பார்கள் என்றால், அவர்களுக்கு சீட்டு கொடுக்குமானால் காங்கிரசின் அவர் உறுப்பினராக அந்த இடத்திலே நிச்சயமாக சட்டசபையிலே போய் உட்கார போகின்றார்கள். இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆகவே ஒருவேளை நான் பிஜேபி ஆதரவு கொடுக்கின்ற ஒரு மனிதனாக இருந்தாலும், ஒரு நல்ல மனிதர் ஒரு இடத்தில் இருக்கும் பொழுது கிறிஸ்தவ சமுதாயத்திற்காக நிச்சயமாக பாடுபடுகின்ற அருமையான ஒரு சகோதரன் அந்த இடத்தில் நிற்பார் என்றால் அவருக்கு நிச்சயமாக நான் ஆதரவு கொடுப்பதில் எந்த விதமான தவறும் இல்லை. காரணம், மனித நேயம் மிக்கவர், அன்புடையவர் என்கின்ற மிக தெளிவான காரியங்களிலே அவர் ஈடுபட்டு கொண்டு இருப்பதினாலே நிச்சயமாக அவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை அம்மக்கள் கொடுத்து, அவர் கட்சியிலும் அவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து சட்டசபையிலே ஆங்கிலிக்கன் தென்னிந்திய திருச்சபைக்காகவும் கிறிஸ்தவ மக்களுக்காகவும் நிச்சயமாக பேசக்கூடியவராய் சட்டசபையில ஒரு உறுப்பினராக நிச்சயமாக இருப்பார் என்று சொல்லி அவர்களை வெற்றி பெற நான் வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.